Hi friend, welcome to Happy Family Vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லாருமே ரொம்ப நாள் எதிர்பார்த்த பாப்பா ஃபங்க்ஷன் வீடியோ தான். இப்போ வந்து எங்கள் வீட்டில் இருந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். அதாவது வீட்டில் வந்து நம்ம பாப்பாவை அழைச்சிட்டு போகிறது எல்லாமே வீடியோவில் வரும். ஃபுல்லாகவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாப்பாக்கு தேய்க்காத, கை கழுவுனா கழுவிக்கலாம். தேய்க்க கேட்டு எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாது. அம்மா எடுக்காதீங்க. ரோகி பேச்சு சாப்பிடணும். அம்மா எடுக்காதீங்க.
கொஞ்சம் தலை நிமிர்ந்தா பாரு. சரி.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும்
தேவதை வம்சம் நீயோ, தேனிலா அம்சம் நீயோ.
தலை சாயக்கூடாது, லேசா தூக்கு.
தாரம் போல சிரிக்கிறா, குச்சி இல்லாம மனச கொளுத்துறா. தோரத்தில் சுருண்ட முடி அன்னம் வரை படர்ந்திருக்கும்.
சிரிக்கணும் நல்லா, கையை நல்லா விரிச்சு அடி. இப்போ எங்கே பார்த்தா ஒட்டி நின்று அப்போ அப்படி நின்று ரெடி. கொஞ்சம் தலை நிமிந்துக்கோ. ஓகே, நல்லா சரி என்ன?
ஓகே.
நீ சிரிக்க மாட்டேங்கடா. சரி என்ன வாங்க.
அம்மா அம்மா ஆசை அம்மா, நன்றி சொல்ல ஒரு வார்த்தை இல்லை.
க்ளோஸ் பண்ணிக்கோங்க மைல்டா. இங்கே பாரு, இங்கே பாரு, ஃபோட்டோ பாரு, ஃபோட்டோ பாருடா. ஒன்ஸ் நல்லா இருக்கு. One more.
Photo பாருமா, நல்ல போஸ்ட்.
இன்னும் கொஞ்சம் கிராஸாக நிற்கணும். லேசாக கிராஸாக நின்று சாரி இப்படி கேட்டு அதானே. ஐ, ஆனைக்குட்டி வருது பாரு.
வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கேன். 7வது மாசம் கூட்டு வந்திருக்கேன்.
சரி. ஹாய் காட்டு. ஹாய், நல்லா காட்டு. ஓகே.
பக்தர்களே, நீங்கள் இறைவனை வேண்டிடுங்கள். இடைவிடாத சகாயம் புரியும் அந்த அன்னை.
மூர்த்தி திரும்பி போயிட்டானா ஊருக்கு?
குரு போயிட்டாப்லையா?
ஆமா.
அப்படியா?
நேற்று போனோம், வந்துட்டானா?
தெரியல.
நேற்று பாளையங்கோட்டை போறேனே, அதனால காலைல நான் வர முடியாது, கணேசன் வருவாப்பா. சரி பரவாயில்ல, முடிஞ்சா வாடா அப்படின்னேன். வந்து சும்மா நான் விட்டாரு.
சரி சரி சரி.
தாய்மாமா வீட்டிலேருந்து சீர் கொண்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வேன் பார்த்தீங்க அப்படின்னா 6 வேனில் வந்தாங்க. இப்போ அவங்க வர்றது தான் பார்க்க போகிறோம்.
ஆ வரட்டும் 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 வரட்டும். ஏன்னா வேணாம், அங்கே நிப்பாட்ட இடம் இருக்கு. சரி நமக்குள்ளதான் அவனை அங்கிருந்து நடத்துற ஒரு சோம்பேறி தான் போடுறானுங்க.
அதான் எல்லாரும் இறங்கி மொத்தமா நடந்து அங்க போய்.
சரி வாங்க, நம்ம இறங்கி இங்கேருந்து அப்படி நடந்துருவோம். வாங்க கிளம்பு.
அப்ப மெதுவா நடந்து அங்க போமா?
சொல்லுங்க, எல்லாரும் வரட்டும் வரட்டுங்க, எல்லாரும் வரட்டுங்க.
நிற்க முடியாது, இதில் நிப்பாட்டி ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிடும்.
ஆ சரி சரி. கொஞ்சம் நீ
வாங்க வாங்க வாங்க. ஹலோ, இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. வான்ஸ் அப்படியே இருங்க. வர சொல்லிட்டா அப்படியே மூவ் பண்ண சொல்லிட்டா.
ஓகே, நான் வர சொல்லுங்கண்ணா.